எனது ஆரோக்கிய நண்பர்களே, அறுசுவையோட உங்களை அன்போடு சந்திக்க வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம டேஸ்ட்டாக கும்முன்னு ஜம்முன்னு ஒரு பொரியல் வெரைட்டியோடு தான் உங்களை பார்க்க வந்திருக்கோம். அப்படி என்ன பொரியல்னால் வாழைக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காய் பொரியல் ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் அண்டு காரைக்குழம்பு எல்லாத்தோடையும் அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். சூப்பராக சுவையாகவும் இருக்கும். செய்யறது ரொம்பவே ஈஸி. மேஜிக் மசாலா ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம், அதுதான் இந்த பொரியலுக்கு ஹைலைட்டு. வாங்க சேனல் இன்ட்ரோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம். நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல் என்ன ருசி, ஆஹா.
இன்றைக்கி வாழைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு வாழைக்காயை எடுத்து இந்த இந்த மாதிரி பீஸ் போட்டு நான் வச்சுக்கிறேன். இந்த வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூணு நிமிஷம் நல்லா உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. மூணு நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டு நீங்கள் தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போது ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அண்டு பச்சை மிளகாய் ஒன்று இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மிளகாய் தூள்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா பிசைஞ்சு எடுங்க. அந்த மிளகாயோட காரம் எல்லாம் அந்த மிளகாய் தூளில் இறங்கணும். அண்டு நம்ம இப்போது வேக வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வாழைக்காயும் இப்போது இதிலே ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மேக்னேட் பண்ணி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. உப்பு, மஞ்சள் தூள் இது எல்லாமே நல்லா ஒன் எல்லா இதுலேயும் படணும். ஒரு ஒரு சில நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கோட் ஆகிடும். நான் இப்போது தண்ணி வேறு எதுவுமே தெளிக்கலை. ஆனால் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஈரப்பதமாக ஆகிடுச்சு. ஏன்னா வாழைக்காய் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சி நல்லா இந்த மாதிரி மேக்னெட் ஆகட்டும்ன்ட்டு இதை ஒரு பக்கமாக ஓரமாக வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது ஊறட்டும். இப்போது ஒரு பேனில் ஆஃப் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கால் டீ டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சோம்பு ஃப்ளேவர் பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இப்போது நம்ம மேக்னெட் பண்ணியிருக்க வச்சுருக்க வாழைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் விடணும். அப்படி இல்லைன்னா நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் சூடாக கூட இது பண்ணிக்கலாம். போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு இந்த கருவேப்பிலை இதெல்லாம் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இதில் இருக்க எண்ணெய் ட்ரை ஆகட்டும்னு இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே பச்சை வா பச்சையாக இருக்குது. இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்திங்கன்னா உங்களுக்கு அதுக்குள்ளே நம்ம வாழைக்காயும் வெந்து வந்துடும். நானாக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செஞ்சால் மிளகாய்த்தூள் வாசம் அடிக்கும் அண்டு ஒரு மாதிரி டேஸ்ட்டு இருக்கும் அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது சூப்பராக இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் இதுக்கெல்லாம் அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இன்றைக்கி ஒரு மேஜிக் மசாலா யூஸ் பண்ண போகிறோம். அந்த மசாலா போட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இன்னுமே கொஞ்ச நேரம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக அடி பிடிக்கும். அப்பப்போ அப்படியே கிளறி விட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கிட்டையே இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கிளறி கொடுத்து ஒரு நிமிஷத்துக்கு ஒன்ஸ் அப்படி கிளறி கொடுத்து இந்த அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. முன்ன பாருங்கள், எப்போ பச்சை மிளகாய் தூள் அப்படியே தெரிஞ்சது இல்லையா, இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரை ஆகிருக்கு. இப்போ ஒரு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை அண்டு ஒரே ஒரு ரெட் சில்லி போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இறக்க போகிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அந்த பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த எண்ணெயிலே அந்த பொடியும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம பொரியல் சூப்பராக கும்மு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நீங்களும் இந்த வேர்க்கடலை பொடி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காக நம்ம கமெண்ட் பாக்ஸ் வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுக்க நாங்களும் ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். இந்த மாதிரி ஈஸியான அண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் நீங்களும் நிறைய செய்யணுமா, குயிக்காக செய்யணுமா, நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாத்தையும் செக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனல் சூப்பராக இருக்குது, எல்லா ரெசிபீஸும் நாங்கள் ட்ரை பண்ணோன்னு சொல்லி ஆதரவு கொடுத்துட்டே இருக்கீங்க. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி மறக்காமல் இந்த வாழைக்காய் பொரியலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் இது போல் ஈஸியான அண்ட் குயிக்கான ரெசிபீஸில் நாங்கள் உங்களை வந்து சந்திச்சிட்டே இருப்போம். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களோட உங்களுக்கு பிடிச்ச டேஸ்டான வாழைக்காயை நீங்களும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் இது போகிற டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸில் உங்களை வந்து திருப்பி சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து டாட்டா, பபாய், நன்றி, வணக்கம்.